கடந்த பத்து ஆண்டுகளில் நம்முடைய நாடு வளர்ச்சி அடைந்துள்ள வேகமானது, அதனை பார்த்து உலகமே வியக்கிறது. உலகில் உள்ள மக்கள் இந்தியாவுக்கு வரும்போது அவர்கள் கூறுகிறார்கள், இந்தியா வளர்ந்து கொண்டே வருகின்றது என்று. நீங்கள் வரும்போதும் அதுபோல் தோன்றுகின்றது, சரியா? அவர்கள் என்ன பார்க்கின்றார்கள்? அவர்கள் பார்க்கின்றார்கள் வளர்ந்து வரும் இந்தியாவின் மாற்றத்தை. இந்தியாவின் புதிய கட்டுமானம் அவர்களால் தெளிவாக பார்க்க முடிகிறது. நமது இந்தியா ஜி டுவெண்டி மாநாடுகளை வெற்றிகரமாக நடத்தும் போது அப்போது உலகம் ஏகமனதாக கூறுகின்றது, அட, இந்தியா மாறிக்கொண்டிருக்கிறது என்று. மேலும் இந்தியா கடந்த பத்து ஆண்டுகளில் நமது நாட்டின் விமான நிலையங்களின் எண்ணிக்கை இரண்டு மடங்கு ஆகும்போது அப்போது உலகமே சொல்கின்றது, உண்மையில் இந்தியா மாறிக்கொண்டிருக்கிறது என்று. நமது இந்தியா வெறும் பத்து ஆண்டுகளில் நாற்பது ஆயிரம் கிலோமீட்டருக்கு மேல், இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நாற்பதாயிரம் கிலோமீட்டருக்கும் அதிகமான ரயில் பாதைகளை எலக்ட்ரிபிகேஷனாக மாற்றியுள்ளோம். எனவே மீண்டும் உலகம் ஒருமுறை இந்தியாவின் சக்தியை மட்டும் அல்லாமல் இந்தியா மாறிக்கொண்டிருக்கிறது என்பதையும் உணர்கிறார்கள். இன்று இந்தியா டிஜிட்டல் பேமெண்டில் புதிய சாதனைகளை படைத்து வருகிறது. இன்று நமது இந்தியா எல் ஒன் புள்ளியிலிருந்து சூரியனின் சுற்றுப்பாதையை நிறைவு செய்யும் போது, இன்று நமது இந்தியா உலகின் மிக உயரமான ரயில்வே பாலத்தை கட்டுகின்றது. இன்று இந்தியா உலகின் மிக உயரமான ஸ்டாச்சுவை கட்டும்போது உலகமே என்ன சொல்கின்றது? உண்மையிலேயே இந்தியா மாறி வருகின்றது.
இப்போது இந்தியா எப்படி மாறுகிறது? எப்படி மாறுகிறது? இந்தியா மாறிக்கொண்டிருக்கின்றது. ஏனெனில் அது நம்புகிறது அதன் நூத்தி நான்கு கோடி குடிமக்களின் திறனை. ஆம், அவர்களின் திறமையை நம்புவதால் மாறிக்கொண்டிருக்கின்றது. உலகம் முழுவதும் பரவியுள்ள இந்தியர்களின் திறமையை எண்ணி, ஆம், அவர்களின் திறமையை எண்ணி பெருமை கொள்கின்றது. இந்தியா மாறிக்கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் நூத்தி நான்கு கோடி இந்தியர்கள் இப்போது இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்ற வேண்டும் என்ற கனவை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்று அவர்கள் விரும்புகின்றார்கள். இதற்காக நீங்கள் ஒவ்வொரு நாளும் கடினமாக உழைக்கிறீர்கள். இந்தியாவும் கடினமாக உழைக்கின்றது. ஒவ்வொரு ஏழையும் கடுமையாக உழைக்கின்றார்.